நெருக்கடியான சூழலில் மோடியை சந்திக்கிறார் Stalin, உச்சக்கட்ட பரபரப்பில் டெல்லி. அதாவது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் Stalin அவர்கள் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும், ஆனால் பிரதமர் modi தரப்பிலிருந்து இதுவரை நேரம் வழங்கப்படவில்லை என்ற செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த வகையில் பிரதமரை முதல்வர் சந்திக்கும் நேரம் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் மோடியை முதலமைச்சர் Stalin அவர்கள் டெல்லி சென்று சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இரு தலைவர்களின் சந்திப்பு குறித்த எந்த தகவலும் வெளிவராமலே இருந்து வந்தது. இதற்கு முக்கிய காரணம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பிரதமர் வெளிநாடு பயணம் செல்வதால் இருபத்தி ஐந்தாம் தேதி நேரம் ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் Stalin அவர்கள் டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சந்திப்பின் போது ஏராளமான விஷயங்களை பிரதமரிடம் வலியுறுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கான மொத்த செலவான அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு கோடியில் மாநில அரசின் பங்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு கோடி, மத்திய அரசின் பங்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி, எஞ்சிய நிதி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியை வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து கடனாக பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் பங்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிதியை உடனே விடுவிக்குமாறு மத்திய அரசிடம் தமிழக அரசும் கோரிக்கை விடுத்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் மட்டுமே நிதியை விடுவிக்க முடியும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் தெரிவித்துள்ளார். எனவே மேற்கண்ட விவகாரங்களை தமிழக முதலமைச்சர் Stalin அவர்களும் பிரதமரிடம் நேரில் வலியுறுத்தலாம் என தெரிகிறது. அப்போது தமிழக நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் அடங்கிய கோரிக்கை மனுவையும் பிரதமரிடம் முதலமைச்சர் Stalin அவர்கள் வழங்கி வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மத்திய அரசின் சமக்ரா சிசா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு வழங்காமல் உள்ளது. சமக்ரா சிசா அபியான் திட்ட நிதி, மெட்ரோ ரயில் திட்ட நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை முதலமைச்சர் Stalin வலியுறுத்துவார் என தெரிகிறது. ஏற்கனவே திமுக பாஜக இடையே பல்வேறு விதமாக கருத்து மோதல்கள் இருந்து வருகிறது. ஏனென்றால் மத்திய அரசு மற்ற கட்சிகளை விமர்சிக்கிறதோ இல்லையோ திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் பிரதமர் மோடியை Stalin சந்திக்க இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது.